ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரத்துக்கு போகலாமா? அச்சு சீரீஸோட அடுத்த கதை அச்சு ஐ லவ் யூ டா. எழுத்தாளர் கௌரி. கடைசி கட்ட திருத்தங்களை செய்து முடித்துவிட்டு திருப்திகரமாக வந்திருக்கிறதா என்று பார்த்தேன். ஓவியம் பார்க்க திருப்தியாக இருந்தது. பிளேயரில் ஓடிக்கொண்டிருந்த எம்எஸ்ஸின் குரல் தேனாக இனித்தது. நான் இப்படித்தான் வரையத் தொடங்கினால் எனக்கு இசையும் தனிமையும் மட்டும் போதும். கால நேரம் கடந்து என்னை மறந்து போவேன். மணி என்ன என்று பார்த்தேன். மணி மதியம் 3 என்று சுவர் கடிகாரம் சொன்னது. வெளியே மழை வரும் போல் இருட்டி கொண்டிருந்தது. ஊதக்காற்று சிலிர்ப்பை உண்டாக்கியது. நேரம் போனதே தெரியவில்லை. அச்சு ஃபோன் செய்தானா என்று மொபைலை எடுத்து பார்த்தேன். எந்த அழைப்பும் இல்லை. வழக்கமாக இந்நேரத்திற்குள் 4 முறையாவது அழைத்திருப்பானே, அட்லீஸ்ட் 10 மெசேஜ்களாவது அனுப்பியிருப்பானே. இன்று என்ன ஆச்சு? நல்ல வேளை இன்று கொஞ்சம் அவன் தொணதொணப்பின்றி வேலை செய்ய முடிந்தது. இல்லைனா சாப்பிட்டாச்சா, தூங்கினியா, பப்பிக்கு சாப்பாடு வச்சியா, இப்படி எக்கச்சக்கமாக கேள்வி கேட்டு என்னை படுத்தி எடுத்துருவான். அவ்வளவு அக்கறையா என்று கேள்வி வரும். அக்கறைதான், ஆனால் எதுவுமே அளவுக்கு மீறினால் நல்லதல்லவே. என்னை என்னவோ சிறு பிள்ளை மாதிரி நடத்தப்படுவதாக தோன்றிவிடும். வெளியே எங்கு சென்றாலும் கூடவே ஒட்டி கொண்டு வரும் குணம் எரிச்சலை கொடுக்கும். காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கப் போகும் முன்பு வரை எப்போதும் ஒரே தொணதொணப்பு. எப்போதடா அம்மா வீட்டிற்கு போவோம் என்று எண்ணத் தொடங்கியிருந்தேன். எதையும் சுதந்திரமாக யோசித்து முடிவெடுத்து பழகியிருந்த என்னால் இப்போது எதற்கெடுத்தாலும் அச்சுவையே எதிர்பார்ப்பது எரிச்சலை தந்தது. அச்சு என்ற அச்சுதனுக்கும் சத்யமித்ராவாகிய எனக்கும் திருமணம் முடிந்து 3 மாதங்கள் முடிந்திருந்தது. இந்த 3 மாதங்கள் எனக்கு 3 யுகங்களாகவே கழிந்தது. எதற்கெடுத்தாலும் ஆர்கியூமெண்ட், எவ்வளவு சண்டை. ஒற்றை பிள்ளையாய் வளர்ந்த பின் என்னால் அச்சுவிற்கு அட்ஜஸ்ட் பண்ணுவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படித்தான் மற்றவர்கள் வருடக்கணக்கில் அட்ஜஸ்ட் செய்து வாழ்கிறார்களோ? நினைக்கையிலே மூச்சு முட்டியது. பொழுதை போக்குவதற்காக டிவியை ஆன் செய்தேன். பிரேக்கிங் நியூஸில் பார்த்த செய்தி உயிரை உறைய வைத்தது. நகரத்தின் மைய பகுதியில் இருக்கும் மாலில் குண்டு வெடிப்பு, சில நூறு பேர் மரணம். ஐயோ, இதே மாலுக்கு அருகில்தானே அச்சுவின் அலுவலகம் இருக்கிறது. இதயம் படபடக்க உடனே அச்சுவின் எண்ணிற்கு அழைத்தேன். ஃபோன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு தான் வந்தது. எனக்கு அந்த அறையே தட்டாமாலை சுற்றியது. கண்கள் இருட்டின. ஐயோ அச்சு, உனக்கு என்ன ஆச்சு? செய்வதறியாது முழித்தேன். உறைந்து போன மூளை வேலை செய்ய மறுத்தது. என்ன செய்வேன் அச்சு? உன்னை எங்கே போய் தேடுவேன்? அச்சுவினுடைய அலுவலக எண்ணிற்கு அழைத்து பார்த்தேன். தொடர்ந்து பிஸியாகவே இருந்தது. என்ன செய்வது? சற்று நேரம் பொறுத்து முயற்சி செய்து பார்க்கலாமா? இந்த ஏசி குளிரிலும் எனக்கு வியர்த்து வழிந்தது. அச்சு, சீக்கிரம் வந்துடுடா. நீ இல்லாமல் நான் இங்கு ஒரு நாளும் தனியாக இருந்ததில்லை. ஒரு முறை அலுவலக வேலையாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கையில் என்னை தனியாக விட்டு செல்ல மனமின்றி நீ மறுத்த பொழுது உன்னை கிண்டல் செய்தேனே. என்னால் நீ இல்லாமல் இங்கு தனியாக இருக்க முடியாது அச்சு, வந்துவிடு. தினமும் பெட்டில் பெரும்பகுதியை இடத்தை பிடுங்கிக் கொள்கிறாய் என்று உன்னிடம் வம்பிழுத்திருக்கிறேன். நீ இல்லாமல் போனால் என்னால் எப்படி தனித்திருக்க முடியும்? வந்துடுடா அச்சு.
எனக்கு நன்கு தெரியும் உனக்கு காரம் என்றால் ஆகாதென்று. வேண்டுமென்றே காரசாரமாக உணவு சமைத்திருக்கிறேன், உன்னை கடுப்பேற்ற வேண்டுமென்றே. இனி யாரிடம் அப்படி விளையாட முடியும்? வந்துருடா அச்சு. காலை நேர வாக்கிங், வார இறுதியில் நெடுந்தூர் கார் பயணம், பின்னிரவுகளில் பார்த்த பேய் படங்கள் இவையெல்லாம் அச்சு நீ இல்லாமல் ரசிக்காதே. உனக்கு நான் புடவை கட்டி கொண்டு வந்தால் பிடிக்கும் என்று தெரிந்தும் வேண்டுமென்றே முக்கால் பேண்ட்டும் டிஷர்ட்டுமாய் உன்னை கடுப்பேற்றியதெல்லாம் தப்பு தானடா. வந்துருடா அச்சு. அக்கா உன்னை விட அத்தான் தான் அழகா பாடம் சொல்லி தராங்க என்று என் சித்தி மகள் உன் பெருமை பேச 2 நாட்கள் சண்டையிட்டு உன்னிடம் பேசாமல் இருந்தேனே, என்ன மடத்தனம். இனி உன்னிடம் சண்டையே போட மாட்டேன்டா. வந்துருடா அச்சு. நேரம் போவது தெரியாமல் அழுது புலம்பியபடி இருந்த நான் காலிங் பெல்லின் சத்தத்தில் நாலு கால் பாய்ச்சலில் வாயிலை நோக்கி ஓடினேன். வழக்கமாக யாரென்று பீப் ஹோல் வழியாக சோதித்து கதவை திறக்கும் நான் யாரென்றும் பாராமல் கதவை திறந்தேன். வியர்வை வழியே என்னையே பார்த்தபடி நின்றது என் அச்சுவேதான். அவன் என்ன பேச வருகிறான் என்று கூட பாராமல் அவனை இறுக அணைத்து கொண்டு அழுது தீர்த்தேன். வழக்கமான சண்டையும் பஞ்சாயத்தையும் எதிர்பார்த்து வந்தவன் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு தொங்கியபடி முகமெங்கும் முத்தமழை பொழிந்து லவ் யூடா அச்சு பேபி என்று என்னை வீடு மாறி வந்துவிட்டோமா என்று வினோதமாக பார்த்து வைத்தான் அச்சுதன்.